Hi hello friends, welcome back to our channel Joyful Home Making சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சம்மருக்கு தேவையான ஐட்டம்ஸும் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வேஸ்ட்டை வச்சு எப்படிலாம் ரீயூஸ் பண்ணலாம் அப்படின்ற ஒரு சில குறிப்புகளும் தான் பார்க்க போகிறோம். இது என்னடா பாட்டில் மூடி வச்சு என்ன பண்ணுற அப்படின்னு பார்க்குறீங்களா? அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வேஸ்ட்டான ஹேண்ட்பேக்ஸை வந்து எப்படி ரீயூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற டிப்ஸும் பார்க்கலாம். சம்மர் ட்ரிங்க்ஸ் வந்து நிறைய என்னென்னலாம் பண்ணலாம் அப்படின்ற ஒரு சின்ன ஐடியாஸ் தாங்க சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாத கடைசி வரைக்கும் பாருங்கள். ஸ்கூலுக்கு போக ஆரம்பித்தாச்சு பசங்க, இதுக்கு ரேப்பர்லாம் போடுவோம், அதுக்குண்டான டிப்ஸ் எல்லாமும் சொல்லியிருக்கேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் ஆல்ரெடி நோட்டிஃபிகேஷனும் கிளிக் பண்ணிங்கன்னா தான் நம்மளோட சேனலில் போடுற வீடியோ எல்லாமே உடனே உடனே தெரிய வரும். குறிப்புகள் ஆயிரம், அதில் சில உங்களுடன். இன்றைக்கி பார்க்க போகிற இந்த குறிப்பு எல்லாமே பயனுள்ளதாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். இந்த மாதிரி ஆயில்மெண்ட்லாம் வாங்கும்போது பார்த்திங்கன்னா இதை வந்து ஓப்பன் பண்ணுறதுக்குன்ட்டு ஒரு டெக்னிக் இருக்குங்க. தெரியாதவங்களுக்காக தான் இதை சொல்லியிருக்கேன். ஸோ தெரிஞ்சவங்க இந்த மாதிரி வேறு ஏதாவது குறிப்பு இருந்தாலும் என் கூட ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் அதையும் நம்மளோட சேனலில் போஸ்ட் பண்ணுறேன். இந்த மாதிரி இருக்க அந்த மாதிரி கேப் மேலே பார்த்திங்கன்னா ஒரு வந்து பாயிண்ட் மாதிரி இருக்கும் பாருங்கள், நீடில் மாதிரி இருக்கும். ஸோ இதை வந்து நம்ம ரிமூவ் பண்ணிவிட்டு, அதாவது ஓப்பன் பண்ணிவிட்டு கேப்பை ஓப்பன் பண்ணிவிட்டு ரிவர்ஸில் வந்து நம்ம ப்ரெஸ் பண்ணோம்னா இதனோட ஓப்பன் ஆகிடும். ஸோ நீங்கள் வந்து அதனோட டேகை பிரிக்கணுமோ, அந்த லேபிள் மேலே ஒட்டியிருக்கிறத பிரிக்கணும் அப்படின்ட்டுலாம் இதை பாருங்களேன், இதில் இருக்கு இல்லைங்களா? ஸோ இது இந்த மாதிரி இருக்கிறதுல வந்து இந்த கேப்பை வந்து ரிவர்ஸில் பண்ணி நம்ம ப்ரெஸ் பண்ணோன்னாலே ஆட்டோமேட்டிக்காக இதிலேருந்து ஆயில்மெண்ட் வந்து வர ஆரம்பிச்சிடும். ஸோ அதுக்கப்புறமா நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். இந்த டெக்னிக்கு எப்பயாவது தேவைப்பட்டால் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்த குறிப்புக்கு போயிடலாம். ஒரு சில ஆயில்மெண்ட்டில் தாங்க இந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த குறிப்பு பார்த்திங்கன்னா, பசங்களுக்கெல்லாம் ஸ்கூல் ஆரம்பித்தாச்சு, நம்ம வந்து நோட் புக்ஸுக்கு வந்து அட்டை போட ஆரம்பிச்சிடுவோம். அந்த மாதிரி சமயத்தில் இந்த ஸ்டேப்லர் பின் அடிக்கும் போது பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு கையில் பொருத்திடும், இல்லை ஸ்டேப்லர் பின் வந்து சரியாக உட்காராது. அப்படி இல்லைன்னா பேப்பர்ஸோட 2-3 பேப்பர்ஸோடு சேர்த்து நம்ம ரேப்பர் போட்டுட்டு இருப்போம். ஸோ அந்த சமயத்தில் நம்ம ஸ்டேப்லர் பின் ரிமூவ் பண்ணும்போது கையெல்லாம் ஆகிடும் இல்லைங்களா, காயமாயிடும். அதுக்கு பதிலாக என்ன பண்ணணும்னா, இதனோட கார்னர் இருக்குது பாருங்கள், பேக் சைடில் கார்னரில் வந்து இந்த மாதிரி உள்ளே விட்டு ஓப்பனர் மாதிரி நம்ம ரிமூவ் பண்ணோம்னா டக்குன்னு அந்த பின் வெளியே வந்துருங்க. அதுக்கப்புறமா நீங்கள் மறுபடியும் பின் தேவைப்பட்டால் அடிச்சுக்கலாம். இது சூப்பராக வேலை செய்யும். எப்பயாவது இந்த மாதிரி தவறுதலாக அடிச்சிட்டோம், இல்லை சரியாக பின் உட்காரல அப்படின்னா இந்த மாதிரி ரிமூவ் பண்ணிவிட்டு ஸ்டாப்லர் பண்ணிக்கோங்க. அடுத்த குறிப்பு பார்த்துடலாம். இந்த சம்மருக்கு பார்த்தீங்கன்னா கூழ் செஞ்சு வச்சிங்கன்னா சூப்பராக இருக்குங்க. அதுவும் இல்லாத நான் வந்து அரிசி நொய்யோ அந்த மாதிரி போடல, இது வந்து தெனை அரிசி இருக்குது இல்லைங்களா, அதை தான் போட்டிருக்கேன். தெனை அரிசி, வரகரிசி அந்த மாதிரி இருக்கிறத இதில் ஆட் பண்ணி நீங்கள் கஞ்சி செய்யுங்க, சூப்பராகவே இருக்கும், ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா விறகரிசி இதை வச்சியும் நம்ம கஞ்சி செய்யலாம். எது வேணுமோ நம்ம போட்டுக்கலாம். இதை வந்து நான் பவுடராகவும் அரைச்சி வச்சுருக்கேங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ராகி பவுடர், அப்புறம் பார்த்திங்கன்னா சோளம் அந்த மாவும் தனியாக அரைச்சி வச்சுருக்கேன். இதை ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி தான் நான் இன்றைக்கி போட போகிறேன்.
நொய் போட்டது பார்த்திங்கன்னா தென்னை அரிசி, வரகரிசி இந்த மாதிரி எது வேணாலும் போட்டுக்கலாம். கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவு போட்டுக்குங்க. இப்போ வந்து இந்த ராகியும் சோளமும் சேர்த்து ஒரு ஒரு கப் வந்து இந்த மாதிரி தண்ணியாக கரைச்சி முந்தின நாளே வச்சிடணுங்க. அடுத்த நாள் புளிச்சிடும். இப்போ புளிச்சிட்ட பிறகு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நொய்யெல்லாம் வந்து வேகும் போது நம்ம ஆஃப் பாயில் ஆகும் போதே நம்ம வந்து இந்த கரைச்சி வச்சுருக்க மாவை எடுத்து ஊற்றி நம்ம நல்லா கலரணும். அது பாருங்கள், நொய் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வேக ஆரம்பிச்சிடுச்சு. ஸோ அரிசி நொய்யை போடுறத விட நீங்கள் இந்த மாதிரி போட்டு கொடுத்தீங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியானது. ஒரு சின்ன பசங்களுக்கு கூட ஒரு கிளாஸ் அளவுக்கு கொடுத்தீங்கன்னா கூட ரொம்ப பெனிஃபிட்ங்க. உடம்புக்கு ரொம்பவே நல்லது. அதுவும் இந்த வெயில் காலத்தில் இது வந்து ரொம்ப அவசியமான ஒன்று. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஹெல்த்தியானது கூட வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த மாதிரியெல்லாம் எடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி இப்போ இந்த தண்ணியில் ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி அளவு பார்த்திங்கன்னா ஒரு அரை குண்டா வச்சாலே போதுங்க. உங்களுக்கு நல்லாவே ஆக ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு தண்ணி கம்மியாக இருக்குன்னா அந்த மாவு கரைக்கும் போதே கொஞ்சமாக ஆட் பண்ணி நல்லா கரைச்சி நீங்கள் அந்த தண்ணியாக கொஞ்சம் மாவு வச்சுட்டிங்கனாலே இது உள்ள மிக்ஸ் பண்ணும்போது கட்டி கட்ட ஆரம்பிக்கும். அதனால் நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். ஸோ இது கொஞ்சம் கொஞ்சமாக வேக வேக பார்த்திங்கன்னா கெட்டியாக ஆரம்பிச்சிடும். கார்னர்லாம் உங்களுக்கு தெரியுது பாருங்கள் இந்த மாதிரி. அப்புறம் அந்த நொய்யும் பார்த்திங்கன்னா நல்லா வேக ஆரம்பிச்சிடும். நல்லா வெந்தது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்மெல் வர ஆரம்பிச்சிடும். அந்த ராகியோட பச்சை வாசல்லாம் போயிட்டு அப்புறம் கையில் வந்து இந்த ஒட்டாது, பிசு பிசுன்னு ஒட்டாது. இப்போ கொஞ்சம் நேரம் வந்து ஒரு 10 மினிட்ஸ்க்கு மூடி போட்டு விட்டுடலாம். சிம்லேயே வச்சுடுங்க, ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க. காலையிலையாக இருக்கட்டும் மதியமாக இருக்கட்டும் ஒரு 2 கிளாஸ் அளவுக்கு சாப்பிட்டுட்டிங்கனாலே ரொம்ப ஃபுல்லாகிடுங்க. வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த மாதிரி ஹெல்த்தியான ரெசிபியாகவும் சாப்பிட்லாம். அது மட்டும் இல்லாத உங்களுக்கு வெயிட் லாஸும் நல்லாவே ஆகும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்குன்ட்டு குழந்தைக்கு கொடுக்கக்கூடாதான்லாம் கேட்காதீங்க. ஒரு கிளாஸ் அளவுக்கு குடித்தா கூட குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியானது தான். இதில் வந்து நான் தயிர் ஆட் பண்ணி நல்லா உப்பு போட்டு கரைச்சிருக்கேங்க. அடுத்த நாள் தொட்டுக்க மாங்காய் இருந்தது. ஸோ இந்த மாதிரி போட்டு வச்சுட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு சிலர் வந்து இதில் ஆனியன் போட்டு சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த குறிப்பு பார்த்தலாம். மாம்பழ சீசன் ஆரம்பிச்சாச்சுங்க. இந்த மில்க் ஷேக் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு மாம்பழம் எடுத்திருக்கேன், நல்லா பழுத்த மாம்பழம். அப்புறம் ஒரு பனானா ஆட் பண்ணியிருக்கேங்க. சர்க்கரை ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிவிட்டு வெண்ணிலா ஐஸ்கிரீம் இருக்கும் இல்லைங்களா, அதை தான் கொஞ்சமாக ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து ஆப்ஷனல் தான், ஐஸ்கிரீம் ஆட் பண்ணலனாலும் பரவாயில்ல. அது மட்டும் இல்லாத ஒயிட் சுகருக்கு பதில் நீங்கள் ப்ரௌன் சுகர் ஆட் பண்ணிங்கனாலும் பரவாயில்ல. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு கிளாஸ் அளவுக்கு மில்க் ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா அடிச்சிடலாம். இதில் வந்து நட்ஸ் போட்டிங்கனாலும் சூப்பராக இருக்குங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பனானா மேங்கோ மில்க் ஷேக் தயாராகிடுச்சு. சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். குட்டீஸ்க்கு ரொம்பவே பிடிக்கும். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். அடுத்த குறிப்பு பார்த்திங்கன்னா இந்த வாய்ப்புண் அல்சர்லாம் இருக்கும் இல்லைங்களா, அவங்களுக்கு உண்டான குறிப்பு தாங்க. இந்த மாதிரி திக்கான தேங்காய் எடுத்துக்கலாம் ஒரு அரை முடி. இதில் வந்து 3 ஏலக்காய் ஆட் பண்ணிக்கிறேன். இதில் வந்து நீங்கள் கசகசா ஆட் பண்ணிங்கன்னா இன்னமும் ரொம்ப நல்லதுங்க. இந்த மாதிரி ஒரு சுற்று அடிச்சுக்குங்க பல்ஸ் மோடில் போட்டு. அதுக்கப்புறமா தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி ஆட் பண்ணி கொஞ்சமாக வார்ம் வாட்டர் ஆட் பண்ணிங்கன்னா இன்னும் நல்லாவே வந்து பால் வரும்.
அதில் அந்த பால் வந்து நம்ம எடுக்கும் போது பார்த்திங்கன்னா உள்ள வயிறு புண்ணாக இருக்கட்டும், வாய் புண்ணாக இருக்கட்டும், அதுவும்லாம் சரியாயிடும். அது மட்டும் இல்லாத ஆப்பத்துக்கு இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம், இடியாப்பத்துக்கும் செய்யலாம். இது வந்து பால் திக்காகணும்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா பாதாம் ஒரு 4-5 ஆட் பண்ணி அரைச்சிங்கனாலே ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து இன்னொரு டைம் பால் எடுக்கிறேங்க. ஸோ இந்த பாலை பார்த்தீங்கன்னா நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணி நீங்கள் பசங்களுக்கு கொடுத்தீங்கனாலே வாய் புண்ணாக இருக்கட்டும், வயிறு புண்ணெல்லாம் ரொம்பவே கேட்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த குறிப்பு பார்த்தீங்கன்னா இந்த ஹேண்ட்பேக் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹேண்ட்பேக் நல்லாவே இருக்குங்க. என்னோடய நெய்பர் வந்து இதை எனக்கிட்ட வந்து காமிச்சாங்க, இது ஏதாவது பண்ண முடியுமா அப்படின்ட்டு. ஓகே, என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா இந்த பின் வந்து உடஞ்சிட்டு இருந்தது. ஸோ இதை எப்படியாவது சரி பண்ண முடியும்னா எனக்கு சரி பண்ணி தாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஹேண்ட்பேக் வந்து நல்ல குவாலிட்டியாக இருந்தது. அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தேன். ஸோ அப்போ வந்து இந்த ரவுண்டை நம்ம வந்து கீ செயின்லாம் இருக்கும் இல்லைங்களா, ரவுண்ட் ரவுண்டாக இருக்கும் இல்லைங்களா, அந்த வந்து இதில் ஆட் பண்ணி நம்ம பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜிமிக்கிக்கெலாம் ஆட் பண்ணுற இந்த ஊக்கு இருக்கும் பாருங்கள், அந்த ரவுண்ட் ஊக்கை வந்து இது உள்ளே ப்ரெஸ் பண்ணி நம்ம பண்ணிக்கலாங்க. ஐ பின் மாதிரி இருக்கும் அந்த பின் வந்து. ஸோ அதை வந்து உள்ளே போட்டு இந்த மாதிரி வளைச்சிக்கலாம். வளைச்சிட்டிங்கன்னா சூப்பராகவே இது செட் ஆகிடும். ஸோ ஹேண்ட்பேக்கில் நம்ம ரீயூஸ் பண்ணிக்கலாம். ஒரு 2 பின் அந்த மாதிரி போட்டு விட்டிங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். ஹேண்ட்பேக் சூப்பராக இருக்கிறதுனால இதை வேஸ்ட் பண்ண வேண்டாம் அப்படின்ட்டு போட்டு கொடுத்து அவங்களும் வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்தாங்க. இந்த பாருங்கள், இந்த மாதிரி கீ செயின் பின்ஸை கூட எடுத்து இதில் ஹேங் பண்ணிட்டிங்கன்னா ரொம்பவே அது வந்து ஜாயிண்ட் ஆகிட்ட பிறகு ரொம்ப நாள் யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிளாஸ்டிக் பாக்ஸஸ் இருக்கும் இல்லைங்களா, வேஸ்ட் பாக்ஸ், ஸ்ட்ராபெரி வந்த பாக்ஸ், கிரேப்ஸ் வந்த பாக்ஸ்லாம் இருக்கும். அதில் என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வாட்டர் can கேப்ஸை வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இது எதுக்கு ஃபிக்ஸ் பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா நூல்கண்டு சின்ன பாட்டில் மூடிஸாக இருந்தால் நூல்கண்டு வைக்க ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி எக்கை வந்து நம்ம உடையாத இருக்கிறதுக்காக பாக்ஸாக நம்ம அரேஞ்ச் பண்ணி இந்த மாதிரி எக்கை வந்து நம்ம இதில் அடுக்கி வச்சுட்டோன்னா சூப்பராகவே இதை உடையாதுங்க. இது வந்து நாங்கள் எக் எடுக்கிறதில்ல, பட் என்னோடய நெய்பர் இந்த ஐடியா கொடுத்துருந்தாங்க. ஸோ அதையும் உங்ககிட்ட ஷேர் பண்ணலாம், அவங்க வீட்டில் இப்படி தான் பண்ணுவாங்களாம். ஸோ அதையும் உங்ககிட்ட காமிக்கலாம் அப்படின்னு தான் ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக தேவைப்பட்டால் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி பார்த்த இந்த குறிப்பு எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு தான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாத நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே நம்மளோட சேனலில் போட்ட kitchen tips, cleaning tips, best out of waste, craft, cooking அப்படின்ட்டு நிறைய வகையான டிப்ஸ் வகைகளும் போட்டிருக்கேங்க. அதை ஒரு பிளேலிஸ்ட்டாகவும் தந்திருக்கேன். ஸோ உங்களுக்கு டைம் இருக்கும்போது போய் விசிட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி.